போர்க்கள வீரர்களை தயார் செய்கின்ற பாசறை அரங்கமாக நடந்து கொண்டிருக்கிறது இந்த இளைஞரணியின் மாநில மாநாடு தேர்தல் வருகின்ற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவதூறுகளை பரப்புவதும் வதந்திகளை பரப்புவதும் பொய் குற்றச்சாட்டுகளை வைப்பதும் ஒவ்வொரு முறையும் நடந்து எல்லா காலத்திலும் பயமா இருந்தாலே அங்கே நம்மளை வந்து தான் சொல்லிடுவோம் நம்ம எல்லாம் நேரத்தில் அதற்கு பதிலளிக்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் திராவிட இயக்கமும் பத்திரிகைகளும் என்ற தலைப்பிலே நான் பேசுவதற்கான தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது மற்றவர்களுடைய தலைப்புக்கும் இந்த தலைப்புக்கும் ஒரு சின்ன வேறுபாடு உண்டு மற்றவர்களின் கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்யக்கூடிய இடம்தான் பத்திரிகை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு அது எனக்கான தலைப்பு மட்டுமல்ல இங்கே கூடியிருக்கிற லட்சோப லட்சம் தொண்டர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு ஏன் கேட்டால் தேர்தல் வருகின்ற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவதூறுகளை பரப்புவதும் வதந்திகளை பரப்புவதும் பொய்க் குற்றச்சாட்டுகளை வைப்பதும் ஒவ்வொரு முறையும் நடந்து கொண்டிருக்கும் எல்லா காலத்திலயும் வைப்பாங்க சும்மா இருந்தாலே அவங்க நம்மளை வந்து தான் சொரிஞ்சிட்டு போவாங்க ஆனால் தேர்தல் வந்தால் எதையாவது வெட்டி ஒட்டி ஆராசான் அப்படி பேசிட்டாரு இவர் இப்படி பேசிட்டாருன்னு எதையாவது கொண்டு வந்து சேர்த்து நம்ம எல்லாம் திசை திருப்பக்கூடிய நேரத்தில் அதற்கு பதிலளிக்க வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்கு நான் ஒரு பத்திரிகையாளர் ஆனா இங்க இருக்கிற நீங்க எல்லாம் பத்திரிகையாளர்களா ஆமாம் நீங்களும் பத்திரிகையாளர்கள் தான் என்றைக்கு உங்கள் கையில் செல்போன் வந்ததோ அன்று முதல் ஒவ்வொரு கழக தொண்டனும் பத்திரிகையாளர் தான் ஊடகத்தினர் தான் எனவே உங்களுடைய பணியை எடுத்து சொல்வதற்கான ஒரு வாய்ப்பாக எனக்கு இது அமைந்திருக்கிறது ஏனென்றால் இந்த திராவிட இயக்கம் என்பது தனக்கு எதிரான பத்திரிகைகள் தனக்கு எதிரான தொலைக்காட்சிகள் தனக்கு எதிரான சமூக வலைத்தளங்கள் இவற்றை எதிர்கொண்டு தன் சொந்த பலத்தில் வெற்றி பெற்ற இயக்கம் ஒரு இயக்கம் இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது திராவிட இயக்கம் மட்டும்தான் திராவிட இயக்கத்துடைய வரலாற்றை சுருக்கமாக சொல்ல நான் விரும்புகிறேன் நீதி கட்சி எல்லோருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள் ஆனால் அதுக்கு பேரு நீதி கட்சியா அதனுடைய பெயர் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிப்பட்ட ஒரு கட்சி தன்னுடைய கொள்கையை பரப்புவதற்காக ஜஸ்டிஸ் என்ற பத்திரிகையை நடத்தியது ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் அப்படியே அந்த கட்சிக்கு சொல்ல ஆரம்பிச்சாங்க ஒரு பத்திரிகையே ஒரு இயக்கத்தின் பெயராக மாற முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய இயக்கம் இது எனவே ஜஸ்டிஸ் பார்ட்டி என்பது அப்படியே தமிழில் நீதி கட்சி என்ற பெயரை பெறுகிறது தொடங்கும் பொழுதே நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நாம் என்ன செய்கிறோம் என்பதை மட்டுமல்ல அதை எப்படி சொல்கிறோம் எப்படி சொல்ல வேண்டும் எப்படி மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற தெளிவான ஒரு பாதையை வகுத்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் அதற்கு அடுத்து நீதி கட்சியை தொடர்ந்து தந்தை பெரியார் அவர்கள் வருகிறார்கள் தந்தை பெரியார் அவரும் தன்னுடைய கருத்தை சொல்வதற்கு தன் சொந்த பணத்தை போட்டு குடியரசு என்ற பத்திரிகையை ஆரம்பிக்கிறார் அந்த பத்திரிக்கையை ஆரம்பிக்கும் பொழுதே சொல்கிறார் பகுத்தறிவு கருத்துக்களை சுயமரியாதை கருத்துக்களை மக்களுடைய உரிமைக்கான கருத்துக்களை நான் இதில் சொல்வேன் இதை நானே அச்சடிப்பேன் நானே எழுதுவேன் நானே அச்சடிப்பேன் யாரும் வாங்கி படிக்காவிட்டாலும் கூட நானே படித்த அந்த கருத்தை பரப்புவேன் என்கின்ற உறுதியோடு அந்த பத்திரிகையை அவர் நடத்தினார் அன்று முதல் இந்த மாநாடு என்பது மாநில உரிமை மாநாடு பத்திரிகையை அவர் நடத்துகிறார் குடியரசு பத்திரிகையை அன்றைய வெள்ளைக்கார அரசு தடை செய்கிறது குடியரசு தடை செய்யப்பட்டால் புரட்சி வெடிக்கும் அதுதான் புரட்சி என்கின்ற பத்திரிகையை அவர் நடத்துகிறார் அந்த புரட்சிக்கு பிறகு குடியரசு ஒடுக்கப்பட்டு புரட்சி வெடித்தால் என்ன கிடைக்கும் மக்களுக்கான விடுதலை கிடைக்கும் அதுதான் விடுதலை என்கின்ற இதழ் இன்று வரையும் நாளேடாக பகுத்தறிவு ஒரே நாளான உலக உலகத்திலேயே பகுத்தறிவு கருத்துக்களை வைக்கக்கூடிய ஒரு நாளேடு இருக்கிறது என்றால் அது விடுதலை மட்டும்தான் இந்த இயக்கத்தின் வரலாறு அப்படிப்பட்டது சரி பெரியார் அப்படி செய்தார் என்றால் பேரறிஞர் அண்ணா சும்மா இருப்பாரா இதோ திராவிட நாடு பெயரே சொல்லிடுச்சு அந்த பத்திரிகையின் பெயரே நம்முடைய கொள்கை என்ன நம் இயக்கத்தின் பாதை என்ன நம்முடைய லட்சியம் என்ன என்பதை சொல்லக்கூடிய வகையிலே திராவிட நாடு என்கின்ற பத்திரிகையை அவர் தொடங்குகிறார் இதே திராவிட நாடு குரலை அவர் நாடாளுமன்ற மாநிலங்களவையிலே எழுப்பினார் தடை செய்யப்பட்டது தொடர்ந்து பாருங்கள் நம்முடைய இயக்கம் இந்த ஜனநாயக உரிமைக்காக குரல் கொடுக்கும் பொழுதெல்லாம் குடியரசு பத்திரிகையை வெள்ளைக்கார அரசு தடை செய்கிறது திராவிட நாடு என்ற கோரிக்கையை இந்தியா விடுதலைக்கு பிறகு அமைந்த பிரதமர் நேரு தலைமையிலான அரசு தடை செய்கிறது திராவிட நாடு என்கின்ற பத்திரிகையின் பெயர் காஞ்சி என்று மாறுகிறது அது மட்டுமல்ல தமிழில் சொன்னால் மட்டும் போதாது நம்முடைய கருத்துக்களை ஆங்கிலத்திலும் சொல்ல வேண்டும் என்று என்ற பத்திரிகையும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நடத்துகிறார் அண்ணா மட்டுமா திராவிட இயக்கத்தின் மற்றமற்ற தலைவர்களும் தங்களுடைய கருத்துக்களை தங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து வெளியிடுகிறார்கள் அதில் கலைஞர் நடத்திய முரசொலி என்பது இன்று வரை கழகத்தின் போர்வாளாக ஒவ்வொருவர் கையிலும் இருக்கக்கூடிய ஏடாக இன்றைக்கு அந்த முரசொலி இருந்து கொண்டிருக்கிறது அந்த முரசொலி ஏட்டை போலவே திராவிட இயக்கத்தினுடைய ஒவ்வொரு தலைவர்களும் அதாவது நம்முடைய நாவலர் அவர்கள் நாவலர் நெடுஞ்செழியன் மன்றம் பத்திரிகையை நடத்துகிறார் மனவை திருமலை நகரதூதன் என்ற பத்திரிகையை நடத்துகிறார் சிபி சிற்றரசு போர்வாள் என்ற பத்திரிகையை நடத்துகிறார் இனமான பேராசிரியர் அவர் புதுவாழ்வு என்ற பத்திரிகையை நடத்துகிறார் ஏவிபி ஆசை தம்பி தனியரசு என்ற பத்திரிகையை நடத்துகிறார் சத்தியவாணி முத்தாமையார் அன்னை என்ற பத்திரிகையை நடத்துகிறார் இப்படி ஒவ்வொருவருமே கையில் மதியழகன் அவர்கள் தென்னகம் என்ற பத்திரிகையை நடத்துகிறார் இப்படி ஒவ்வொருவர் கையிலும் ஒரு பத்திரிகை ஒரு ஆயுதம் இதைத்தான் இன்றைக்கு நாம் எப்படி சமூக வலைதளத்தில் பேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் சோசியல் மீடியாவிலையும் அது போல நம்ம வாட்ஸ்அப்லையும் நம்ம பயன்படுத்துகிறோமோ அன்றைக்கு தங்கள் சொந்த காசை போட்டு நீங்க இன்னைக்கு டேட்டாவுக்கு காசு போடுற மாதிரி அன்னைக்கு அவங்க பத்திரிகை அச்சடிக்கிறதுக்கு காசு போட்டு நம்முடைய இயக்கத்தினர் ஒவ்வொருவரும் அந்த பத்திரிக்கையை நடத்தினார்கள் இதனை தொடர்ந்து நம்முடைய கழக தலைவர் இன்றைய கழக தலைவர் அவர்கள் இளைஞர் நடத்திய பொழுது இளைய சூரியன் என்கின்ற அந்த ஏட்டை அவர் தொடர்ந்து நடத்தினார் அதுவும் எப்படிப்பட்ட நேரம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சட்டமன்றத்தில் ஒரே ஒரு உறுப்பினர் இருந்த காலம் நம்முடைய குரல் சட்டமன்றத்தில் இல்லை மக்கள் மன்றத்தில் ஒழிக்க வேண்டும் என்பதற்காக கழக தலைவர்கள் முன்னெடுத்த இந்த இதழ்தான் இளைய சூரியன் இதை தொடர்ந்து இதே வழியில் இன்றைய நம் இளம் தலைவர் அவர்கள் முரசொலி பாசறை என்கின்ற அந்த பகுதியை உருவாக்கி அதை ஒவ்வொரு நாளும் கழகத்தின் கொள்கை முழக்கத்தை முன்வைத்து அத்தனை சிறப்பான கட்டுரைகள் வரலாற்று சுவடுகளை தந்து கொண்டே இருக்கிறார் வெறும் அது நாளோடு போய்விட கூடாது என்பதற்காக புத்தகமாகவும் அச்சிட்டு இன்றைக்கு முத்தமிழறிஞர் பதிப்பகம் என்ற பெயரிலே அந்த புத்தகங்களையும் இதோ இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த புத்தக கண்காட்சியிலே அந்த புத்தகங்களையும் கொண்டு வந்து கழகத்தினருக்கு ஆயுதமாக கொடுத்துக் கொண்டிருக்கிறார் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால் கழகத்தினுடைய ஒவ்வொரு வேலையும் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த பத்திரிகை என்ன செய்யும் அப்படின்னா ஏன் இதை சொல்கிறேன் என்றால் ஆட்சியாளர்கள் நமக்கு எதிராக இருக்கும் நமக்கு எதிரான ஆட்சி நடக்கும் பொழுது அப்பொழுது நாம் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது அரசின் அரசாங்கத்தின் அவலங்களை அதன் பொய்முகத்தை அதன் ஊழல்களை வெளிக்கொண்டு வருகின்ற வேலையை செய்வது இந்த பத்திரிகைகள் தான் அதுவும் நம்முடைய கழகத்துடைய பத்திரிகை குறிப்பாக முரசொலி அப்படித்தான் திருச்செந்தூர் கோவிலிலே நடைபெற்ற அந்த கொள்ளை அதை தொடர்ந்து அந்த அதிகாரி மரணமடைந்த பொழுது அதற்காக அமைக்கப்பட்ட விசாரணை கமிஷன் எப்படி ஜெயலலிதா மரணத்திற்காக ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டதோ அதுபோல் திருச்செந்தூரிலே பால் கமிஷன் என்கின்ற ஒரு அந்த விசாரணை அமைக்கப்பட்டது அந்த விசாரணை கமிஷன் அறிக்கையை ஆட்சியாளர்கள் வெளிக்கொண்டு வராத நிலையில் அதை மறைக்க முயற்சித்த நிலையில் கழக தலைவர் அவர்கள் இதை கொண்டு வந்தார்கள் இன்னொரு மிக முக்கியமான கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் இதோ பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு ராஜீவ் காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார் அந்த படுகொலை பழி திமுகவின் மீது விழுகிறது அப்படி விழுந்த பொழுது திமுகவினருடைய வீடுகள் எல்லாம் தாக்கப்பட்டன கழகத்தினர் அப்பொழுது தேர்தல் பிரச்சாரத்திற்காக வைத்திருந்த கொடிகள் பேனர்கள் கட் அவுட்டுகள் எல்லாம் எரிக்கப்படுகின்றன திமுகவிலே தாக்கப்பட்டவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள் இதே இன்றைக்கு அந்த தழும்புகளோடு இருக்கிறார்கள் எதிரில் இருக்கிறார்கள் அப்படி ஒரு கொலைப்பழி விழுந்த நேரத்திலே காவல்துறை அன்றைக்கு இருந்தது கவர்னர் ஆட்சி எப்பொழுதெல்லாம் கவர்னர்கள் கையில் அதிகாரம் போகிறதோ அப்பொழுது நாடு எப்படி நாசமடையும் என்பதற்கு இது ஒரு உதாரணம் இதோ இங்கு ஒரு படம் வெளியிடப்பட்டிருக்கிறது இதுதான் முதன் முதலில் வெளியிடப்பட்ட படம் என்ன படம் என்றால் அந்த மனித வெடி உண்டாக இருந்த தனு நடுவில் இருப்பார் ரெண்டு பக்கமும் ரெண்டு பேர் பெண்கள் நிற்பாங்க ராஜீவ் காந்தி இந்த படத்தை ராஜீவ்காந்தி வருவதற்கு முன்பு காத்திருந்த படம் என்று வெளியிடுகிறது கொடுக்கிறார்கள் கொடுக்கிறார் ஆட்சி கொடுக்கிறது அப்படி இருந்த நிலையில் முரசொலி ஒரு பத்திரிகை மட்டும்தான் ஒரு உண்மையை சொல்கிறது போலீஸ் கொடுத்திருக்கிற படத்தில் கவர்னர் ஆட்சி கொடுத்திருக்கிற படத்தில் முழுமையான படம் இல்லை அங்கே பக்கத்திலே ஒரு ஆண் நின்று கொண்டிருக்கிறார் யார் அந்த ஆண் என்று கேட்டு ஒரு கோட்டு ஓவியத்தை வரைகிறது இந்த கேள்வியை எழுப்பியவர்கள் கலைஞரும் அவருடைய மனசாட்சியான முரசொலி மாறணும் எப்பொழுது நாம் படுதோல்வி அடைய அடைய செய்யப்பட்டிருக்கிறோம் ஒற்றை எம்எல்ஏ இருக்கிறோம் கொலைப்பழியை சுமந்து கொண்டிருக்கிறோம் ஜெயின் கமிஷன் விசாரணை இருக்கிறோம் அந்த நேரத்தில் முரசொலி வெளியிடுகிறது உங்களுடைய முகத்திரையை கிரிக்கிறோம் என்று சொல்லி யார் அந்த நபர் என்று கேட்கிறது இந்த கேள்வி வந்த பிறகுதான் அடுத்து ஒரு படத்தை வெளியிடுகிறார்கள் இப்பொழுது பாருங்கள் பக்கத்திலே மேலே இருப்பது முதலில் வந்த படம் அடுத்து வந்திருப்பது முரசொலி வரைந்திருக்கிற கோட்டோவியம் அதன் பிறகுதான் ஒரு நபர் வருகிறார் அந்த படம் முழுமையான படம் வருகிறது அந்த நபர் சிவராசன் இந்த செய்வதற்கு தூண்டுகோலாக சிவராசன் என்றெல்லாம் சுபா என்றெல்லாம் இருந்த அந்த கூட்டத்தை மறைத்து பழியை திமுக மீது போட்டு அது தன் ஆட்சியை இழந்து அவலத்துக்கு ஆளாகி ஐந்து ஆண்டு காலம் நமக்கு ஒரு மிகப்பெரிய கொடூர தண்டனை கிடைக்கக்கூடிய நிலைமைக்கு வந்த பொழுது இந்த படத்தை முரசொலி வெளியிட்டது அதன் பிறகுதான் ராஜீவ் காந்தி படுகொலையாளிகள் யார் யார் என்பது உண்மை வெளியில் வந்தது அப்படி குற்றஞ்சாட்டப்பட்ட அந்த குற்றப்பத்திரிக்கையில் இருந்த நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களில் ஒருவர் கூட திமுகவினர் கிடையாது ஆக எப்படிப்பட்ட பத்திரிகை எப்படிப்பட்ட ஒரு நிலையின் மீது வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து இப்படித்தான் புகையையும் வதந்தியும் கொண்டு வருவார்கள் அதை முறியடிப்பதற்கு நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் இந்த மாநில உரிமை இதில் சொல்லப்பட்ட தீர்மானங்களை மாநில உரிமை காக்கும் தீர்மானத்தை ஆளுநரை அகற்ற வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை ரத்து செய்ய வேண்டும் இன்னும் என்னென்ன மாநில உரிமைகள் இருக்கிறதோ அத்தனை முன்னெடுக்கின்ற முன்கள வீரர்களாக போர்க்கள வீரர்களாக சமூக வலைதளத்தை வாட்ஸ்அப்பை கையில் எடுங்கள் வெற்றி நமது நாற்பதும் நமது நாடும் நமது அந்த வெற்றியை கழக தலைவரிடம் நம்முடைய இளந்தலைவர் ஒப்படைக்க வாய்ப்பளியுங்கள் என்று கூறி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் வணக்கம்